வெள்ள பெருக்கு இயற்கை விபத்து, வெள்ள பெருக்கு இயற்கை விபத்து, வீடுகள் நொறுங்கும் பூமி அதிர்வு.
காலங்கள் மாறினாலும் சீற்றங்கள் குறைவதில்லை. கதறியழும் குரல்களோ காலனுக்கு கேட்பதில்லை. உலகம் முழுவதும் இரத்தக்கறை, உயிர் பலிகளோ முடிவதாயில்லை.
வெள்ள பெருக்கு இயற்கை விபத்து, வீடுகள் நொறுங்கும் பூமி அதிர்வு. சொல்ல கேட்டு, சொல்ல கேட்டு உள்ளம் அதிர்ந்து அள்ளி கொடுக்கும் வள்ளல் பெரியோர் அனைவரும் நமது உறவினரே, அனைவரும் நமது சோதரரே, அனைவரும் நமது சோதரரே. அன்பு எனும் மொழியை என்றும் அனைவரும் அறிவார் அவனியிலே. அதற்கில்லை வரைமுறை, அது தனி நெறிமுறை. அதற்கில்லை வரைமுறை, அது தனி நெறிமுறை. அன்பு எனும் மொழியை என்றும் அனைவரும் அறிவார் அவனியிலே. உலகம் முழுவதும் ஒரு வீடே, அதில் உள்ளவர் அனைவரும் உடன் பிறப்பே. உலகம் முழுவதும் ஒரு வீடே, அதில் உள்ளவர் அனைவரும் உடன் பிறப்பே. நிலை இதை உணர்ந்தால் நிம்மதியே எங்கும் நிலைத்திடுமே, உலகம் தழைத்திடுமே. நிலை இதை உணர்ந்தால் நிம்மதியே எங்கும் நிலைத்திடுமே, உலகம் தழைத்திடுமே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றது தமிழ்தானே. கோது நீக்கி குணம் தன்னை போற்றும் உறவினை வளர்ப்போமே, நம் உறவினை வளர்ப்போமே, நல்லுறவினை வளர்ப்போமே, சகோதர உணர்வினை வளர்ப்போமே, சகோதர உணர்வினை வளர்ப்போமே, சகோதர உணர்வினை வளர்ப்போமே.